Hello friends, welcome to our YouTube channel. நம்ம இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, நம்ம Chennai யில் டூ டேஸ் பேக் வந்து மிகப்பெரிய ஃபயர் இன்சிடென்ட் நடந்துச்சு, train தடம் புரண்டு. ஸோ அதை வந்து tiruvallur ல இருக்கிற முன்னாடி ஸ்டாப்ல தான் நடந்திருக்கு. ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அது எப்படி என்னன்னு பார்த்துட்டு வரலாம். அப்படி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க.
tiruvallur இல் இன்று காலை பொழுதிலேயே எண்ணெயை எடுத்துச் சென்றிருந்த சரக்கு ரயிலானது தீ விபத்தில் சிக்கியிருக்கிறது. ஒரு
இதனால எல்லா ட்ரெயினுமே வந்து அரக்கோணத்திலே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஸோ Chennai க்கு வந்து எந்த train போக்குவரத்துமே இல்லாமல் கட் ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு மிகப்பெரிய train இன்சிடென்ட்டாக நடந்திருக்கு. ஸோ அது tiruvallur ல நடந்திருக்கு. இப்போ நம்ம அரக்கோணம் வந்துட்டோம். இப்போ அரக்கோணத்துல இருந்து tiruvallur க்கு போற வழியில இடைப்பட்ட தூரத்துல தான் இந்த train accident நடந்திருக்கு. ஸோ அது வந்து நிறைய தண்டவாளம்லாம் பாதிப்பாயிருக்கு. அதை வந்து அதை ரெடி பண்றதுக்கே வந்து ரெண்டு நாள் ஆயிடுச்சு அந்த train நார்மலா போக்குவரத்து வர்றதுக்கு. இப்பயுமே வந்து ஒரு ட்ராக்ல தான் வந்து எல்லா ட்ரெயினுமே பாஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸ்லோவா போகுதுன்னு சொல்றாங்க. இப்போ ஆல்மோஸ்ட் வந்து ரெண்டு ட்ராக்கும் ரெடி ஆயிடுச்சுன்றாங்க. இப்போ அந்த போற வழியில இப்போ அந்த இடம் எப்படி இருக்கு, ஸோ எந்த அளவுக்கு பாதிப்பா இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனா வந்து டிவியில ப காட்டும் போது அங்க இருக்கிற ஐம்பது குடியிருப்பும் பயங்கர ஆபத்துல சூழ்ந்திருக்கு. அந்த அளவுக்கு கொழுந்து விட்டு எரியுது தீன்ன்ற மாதிரி காமிச்சாங்க. கண்டெய்னர்லாம் ஏகப்பட்டது இதா இருக்கு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த ஸ்பாட் வந்துச்சு பார்க்கலாம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த ஸ்பாட்டுக்கு பார்த்தீங்கன்னா எத்தனை டேங்கர், அதுல சொன்னது என்னவோ வந்து ஒரு பத்து டேங்கர் தான் ஃப்ரெண்ட்ஸ் சொன்னாங்க. ஆனா இங்க வந்து ஸ்பாட்ல பாத்தீங்கன்னா ஒரு இருபது டேங்கருக்கு மேல இருக்கு. இந்த சைடு ஒரு ப பன்னெண்டு பதிமூணு இருக்கு, அந்த சைடு ஒரு பத்து இருக்கு. அந்த அளவுக்கு மிகப்பெரிய இன்சிடென்ட் நடந்திருக்கு. ஏகப்பட்ட train பார்ட்ஸ் எல்லாம் இதாயிருப்பாங்க, எல்லாமே தீயில கருகி ஃபுல்லா இதாயிட்டு எல்லாம் நாஸ்தி ஆயிட்டு இருக்குது. அங்க பாருங்க எத்தனை டேங்கர் லாரிஸ் இருக்கு பாருங்க. இங்க இத்தனையும் வந்து இன்னுமே அங்க அதிகாரிகள் ஆய்வு பண்ணிட்டு தான் இருக்காங்க. அங்க பாத்தீங்கன்னா அங்க கூடாரம் போட்டு வச்சிருக்காங்க. ரயில்வே டிபார்ட்மெண்ட்ல இருந்து ஸ்பெஷல் டீம் எல்லாம் வந்திருக்காங்க. ஸோ அதை பார்த்துட்டு தான் இருக்காங்க. train பாத்தீங்கன்னா இன்னுமே எவ்வளவு ஸ்லோவா மூவ் பண்றாங்க அந்த ஸ்பாட்ல. அந்த ஸ்பாட்ல மட்டும் அந்த அளவுக்கு அந்த பயங்கரமான டேமேஜ் ஆயிருக்கு. அதை கிராஸ் பண்ணோடனே அப்புறம் கொஞ்சம் நார்மலா போக ஆரம்பிக்குது. அங்க பாத்தீங்களா அந்த அளவுக்கு வந்து பெரிய சேதம் ஆயிருக்கு. ஆனா வந்து பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரயில்வே துறை வந்து அவ்வளவு சீக்கிரமா வந்து அதை ரெடி பண்ணியும் இது பண்ணிட்டாங்க. அந்த சேலஞ்சை ஃபேஸ் பண்ணி இப்ப திருப்பி வந்து அந்த ட்ராக் எல்லாம் பழைய மாதிரி கொண்டு வர்றதுக்காக பணியாட்களை இறங்கி மும்முரமா ரெடி ஆயிட்டு இருக்கு. பாத்தீங்கன்னா தனியா கேம்பே போட்டிருக்காங்க. பாத்தீங்களா அஞ்சு கேம்பு போட்டிருக்காங்க. அதே மாதிரி அவங்களுக்கு தேவையான ஃபெசிலிட்டிஸும் மொபைல் டாய்லெட்டும் அங்கே வச்சிருக்காங்க. அந்த இடத்துல வந்து அதிகாரிகள் வந்துட்டே இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். வந்து ஆய்வு பண்ணி அந்த வேலை ரெடி ஆயிட்டே இருக்கு மும்முரமா. அங்க வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரம் லிட்டர் ரசாயனம் வந்து கச்சை கச்சா எண்ணெய் வந்து ஃபுல்லா வந்து பத்தி எரிஞ்சதுனால அங்க இருக்கிற கேபிள் டிரான்ஸ்ஃபார்மர் எல்லாமே வந்து உருகி ஊத்திச்சுன்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு இது அங்க இருக்கிற ஐம்பது வீடுக வந்து ரொம்ப பயந்துட்டு நடுங்கிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த அளவுக்கு, ஏன்னா அந்த தீ வந்து அந்த அளவுக்கு அபரிவிதமா பரவும் போது அங்க அவங்க இருக்கிற பொருட்களும் இதாயிடுச்சுன்னா அந்த வீடு இதாயிடுச்சுன்னா இன்னும் ரொம்ப பயந்துட்டு இருந்தாங்க. ஒரு வழியா அதை கட்டு கொண்டாந்தாங்க. அது இல்லாம அங்க இருக்கிற கச்சா எண்ணெயெல்லாம் வந்து பக்கத்துல அருகில இருக்கிற ஒரு கிணத்துல இறங்கிச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுல வந்து ஏகப்பட்ட கச்சா எண்ணெய்கள் ஃபுல்லா இருக்க அந்த கிணத்துல அது வந்து நியூஸ்ல காமிச்சாங்க. நான் உங்களுக்கு அந்த கிளிப் இருந்தா எடுத்து போடுறேன். அங்க பக்கத்துலேயே இருக்கிற அந்த கச்சா எண்ணெய் ஃபுல்லா அந்த கிணத்துல இறங்கிட்டு இருக்குது ஃபுல்லா. அது எப்படிதான் மீட்க போறாங்கன்னு தெரியல, வாங்க பார்க்கலாம்.
அருகே உள்ள கிணற்றில் கச்சா எண்ணெய் வடிந்திருக்கிறது.
ஒரு வழியா train மெல்ல மெல்ல மூவ் ஆகி அந்த ஸ்பாட்டை கடந்து அப்படியே வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதை தாண்டின உடனே நம்மளுக்கு tiruvallur ஸ்டேஷன் வந்துச்சு. இங்க வந்து அந்த அளவுக்கு எந்த இதுவும் இல்லை. இப்போ tiruvallur ஸ்டேஷன் வந்துட்டு நம்ம அந்த ஸ்பாட்டை பார்த்தீங்கனாலே பயந்துருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த அளவுக்கு பயங்கரமான டேமேஜ் ஆயிருக்கு. ஆனா இப்போ வந்து நம்ம ரயில்வே டிபார்ட்மெண்ட் வந்து எந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக ரெக்கவர் பண்ண முடியுமோ அந்த இடத்த வந்து ரெக்கவர் பண்ணி கொண்டு வந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அது நீங்க இன்னும் ஒரு ஒன் வீக் கழிச்சு போனீங்கன்னா உங்களுக்கு அந்த தடையுமே தெரியாத அளவுக்கு ரெடி பண்ணிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த அளவுக்கு வந்து ஒர்க்கு ஃபாஸ்ட்டாக போயிட்டு இருக்கு. எல்லாமே பக்காவாக ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கு அந்த மாதிரி இன்சிடென்ட் நடந்த மாதிரியே தெரியாத மாதிரி ரெடி பண்ணிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ ஃபாஸ்ட்டாக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இந்த ஸ்பாட் எப்படி பாதிப்பாயிருக்குன்னு பார்க்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் this video.
உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும்.